பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தீர்க்கதரிசி செப்பனியா புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை இருபது. அக்காலத்தில் உங்களை ஒன்றாய் கூட்டி சேர்த்து உங்கள் தாய் நாட்டிற்கு அழைத்து வருவேன். ஆம், உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நன்னிலைக்கு உயர்த்தி உலகில் எல்லா மக்களிடையும் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவர் இந்த நாளிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இணைந்து அவரை மகிமைப்படுத்த, அவருக்கு நன்றி செலுத்த, அவரை முகமுகமாக தரிசிக்க நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை கவனமாக கேட்டு அந்த வார்த்தையின் வழியாக ஜெபித்து ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். பிரியமானவர்களே, உங்களுக்கு யாராவது விருப்பப்பட்டு என்னோடு தொடர்பு கொண்டு ஜெபிக்க வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கின்றது. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். உங்களுக்கு ஜெபங்கள் வேண்டுமே என்றால் நீங்கள் அதிலே எனக்கு மெசேஜ் அனுப்புங்கள். உங்களுடைய ஊர் பெயரையும் உங்கள் பெயரையும் நான் உங்களுக்காக ஆண்டோடைய சமூகத்தில் ஜெபிக்கின்றேன். ஆண்டோடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் பெயரும் புகழும் அடையும்படி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தை உங்களுக்கு தருகின்றார். இந்த நாளிலே நீங்கள் பெயர் பெற்றவர்களாக இருப்பீர்கள், புகழ் பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இரண்டும் தனித்தனியான ஆசீர்வாதம். ஒரு மனிதன் பெயரோடு இருக்க வேண்டும், அவனுடைய பெயர் இந்த உலகத்திலே நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் பெயரை பெற செய்யக்கூடிய ஒரு வழி. அதே போல் புகழ் அடையும்படியாக அந்த பெயரும் புகழும் ஒன்றாக செல்லும். ஆனால் நாம் அதை தனித்தனியாக பார்க்கும் பொழுதுதான் நாம் அதை புரிந்து கொள்வோம். ஆண்டவராகிய கடவுளே அந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே கொஞ்சம் ஆழமாக நாம் அதை சிந்தித்து பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, பெயர் அடையும்படியாக செய்வேன் என்றால் ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ இந்த உலகத்திலே உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து அவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய பெயர் இந்த உலகத்திலே நிலைத்திருக்கும். எடுத்துக்காட்டாக இந்த உலகத்திலே வாழும் புனிதையாக இருந்த, குறிப்பாக இந்திய தேசத்தில் இருந்த அன்னை தெரசாவை பற்றி நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். அவருடைய பெயர் சிறு குழந்தைகளுக்கு கூட தெரியும். அவர் எப்படிப்பட்ட ஒரு பணியை கடவுளுக்காக செய்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்ததை போல் அவர் வாழ்ந்தார். ஆண்டவர் அவருடைய பெயரை எல்லோர் முன்பாகவும் சிறப்புற செய்தார். ஹல்லேலூயா. அதே போல் பாருங்கள், யோசேப்பு யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கடந்து வந்தார். அவருடைய சகோதரர்கள் அவரை வெறுத்து ஒதுக்கினார்கள். அவருடைய சகோதரர்கள் அவரை விற்று விட்டார்கள். இரு முப்பது இருபது வெள்ளிக்காசுக்காக அவரை விற்று விட்டார்கள். அவர் ஒரு அடிமையாக கடந்து சென்றார். ஆனால் ஆண்டவர் அவருடைய பெயரை எல்லோரும் உச்சரிக்கும்படியாக அந்த நாட்டிலே அவர் உயர்த்தினார். அப்ரஹாமுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு அவர் கடந்து சென்றார். அவ்வாறு செல்லும் பொழுது அவருடைய பெயரை விசுவாசத்தின் தந்தையாக ஆண்டவர் அறிவித்தார். மோய்சனுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். அவர் நம்மை போல் ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான். அவர் எகிப்திலே அங்கு அரசவையிலே இருக்கின்றார். ஆனாலும் அவரை கொண்டுதான் இஸ்ரவேல் மக்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் முடிவெடுத்தபடியினால் அவருடைய பெயரை உலக எல்லா மக்கள் நடுவிலும் சிறப்புற செய்தார். ஈசாக்கையும் ஆண்டவர் உயர்த்தினார். அநேக காரியங்களை பார்க்கலாம். கடைசியாக தன்னுடைய ஒரே பேரான மகனை அவர் இந்த உலகத்தில் அவருடைய பெயர் விளங்கும்படியாக இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் அவருடைய பெயரை உச்சரிக்கும்படியாக ஆண்டவர் செய்தார். ஹல்லேலூயா. அதே போல் இந்த நாளிலே நீங்கள் இந்த உங்களுடைய பெயர் சிறப்படும்படியாக செய்யும்படியாக உங்களுடைய பெயரை உயர்த்துவார் ஆண்டவர். நீங்களும் அன்னை தெரசாவை போல, யோசேப்பை போல, அப்ரஹாமை போல, மோய்சனை போல, குறிப்பாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் வாழ்ந்தால் நீங்கள் சிறப்புறுவீர்கள். இரண்டாவதாக நீங்கள் புகழ் அடையும்படியாக ஆண்டவர் செய்வாராம். முதலில் நம்முடைய பெயரை சிறப்புற செய்கிறவர். இரண்டாவதாக நாம் புகழ் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் மனிதர்கள் உங்களை புகழ்வார்கள். அப்படித்தானே? ஒரு நல்ல காரியங்களை செய்துவிட்டால் உடனடியாக மனிதர்கள் வந்து உங்களை புகழ்ந்து பேசுவார்கள், அல்லது உங்களுடைய தாய் தகப்பனிடம் உங்களை குறித்து பெருமையாக பேசுவார்கள், அல்லது டிவி நிகழ்ச்சிகளிலே பேசுவார்கள். நீங்கள் செய்த இரக்க செயல்கள் மக்களுக்கு தெரிய வரும் பொழுது அவர்கள் உங்களை பெருமை அடையும்படியாக செய்வார்கள். உங்களுடைய பெயர் புகழுறும்படியாக செய்வார்கள். பாருங்கள், யோசேப்பினுடைய வாழ்க்கையை நான் எடுத்து உங்களிடம் பேசுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, அவர் போர்த்திபார் வீட்டில் இருக்கும் பொழுது அவருடைய மனைவி எப்படியாவது யோசேப்பை அடைந்துவிட வேண்டும் என்று சொல்லி அவரை இழுத்த நேரத்திலே தன்னுடைய மேலாடை விட்டுவிட்டு விபச்சாரம் செய்ய மாட்டேன், என் ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து ஓடி சென்றார். ஆண்டவர் அந்த எகிப்து நாட்டிலே அவருடைய பெயர் விளங்கும்படியாக அவரை உயர்த்தினார், அவருடைய பெயரை புகழுற செய்தார். பாருங்கள், தானியேல் புத்தகத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கடவுளுக்கு பயந்து கடவுளுக்கு பிரியமில்லாத உணவுகளை உண்ணாதபடி நேர்மையோடு இருந்து கடவுளை மட்டும் வணங்கியபடியினால் அவருடைய அவர்களுடைய பெயரை அவர் புகழுற செய்தார். இவர்கள் மூவரையும் அரசன் எரிகிற சூளையிலே போட போகிறான் என்று தெரிந்த பிறகும் தானியேல் போய் கடவுளை நோக்கி ஜெபித்து கொண்டு இருந்தார். சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு கனவுகளையும் காட்சிகளினுடைய விளக்கத்தையும் தானியேலுக்கு வெளிப்படுத்தி ஞானத்தின் ஆவியை கொடுத்த கடவுள் கூட இருந்தபடியினால் தானியேல் அந்த தேசத்திலே உயர்த்தப்பட்டார். அன்பார்ந்தவர்களே, அதே போல் இந்த நாளிலே உங்களுடைய பெயரையும் ஆண்டவராகிய கடவுள் புகழுற செய்ய திட்டமாயிருக்கின்றார். எனவே தான் உங்களை அழைத்து இருக்கின்றார். நீங்கள் நினைக்கலாம் அது எப்படி நடக்கும் என்றே சொல்லி, கடவுளால் முடியாத காரியம் எதுவும் கிடையாது. ஆகாய் இரண்டு பத்தொன்பதை வாசித்து பாருங்கள். இன்று முதல் உங்களுக்கு நான் ஆசி வழங்குவேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதே போல் நீங்கள் நினைக்கலாம், ஐயோ எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே, திருமண தடையாக இருக்கின்றதே, குடும்பத்தில் கடன் பிரச்சனை இருக்கின்றதே, எதை செய்தாலும் தரித்திரமாக இருக்கின்றதே, பிள்ளைகளுடைய வாழ்க்கை நினைக்கும் பொழுதே குலை நடுங்குகின்றதே, என்னுடைய பிள்ளைகள் வாழக்கூடிய வாழ்க்கையை நினைத்தாலே பயமாக இருக்கின்றது, நான் என்ன செய்வேன், என்னுடைய பிள்ளைகளுக்காக யாரிடம் போய் நான் கண்ணீர் வடிப்பேன், என்னுடைய வேதனையை புரிந்து கொள்கிறவர் யார் என்கின்ற ஒரு நிலைமையோடு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ என்னிடம் வா, நீ என்னிடம் வந்து கண்ணீர் விடு, நான் உன்னுடைய பிள்ளைகளுடைய பெயரை புகழுற செய்வேன், உன் புல் பிள்ளைகளுடைய பெயரை நான் நினைவு கூர்ந்து அதை மனி மனிதர்களுக்கு முன்பாக பெருமைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். திரு பாடல்கள் நூற்றி இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உம் உள் உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல உம்மை சூழ்ந்து இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். உங்களுக்குள் விசுவாசம் இருக்குமே என்றால், ஆண்டவரை மட்டுமே நம்பி இருக்கிறீர்கள் என்றால் அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். எனக்கு தெரிந்த எத்தனையோ நபர்களுக்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கின்றார். பாருங்கள், மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள் கூட குழந்தை பாக்கியத்தை பெற்று இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்குள் அந்த விசுவாசமும் நம்பிக்கையும் கடந்து வரும் பொழுதுதான் அப்படிப்பட்ட அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் சிறுமையப்பட்டு விட்டேன், நான் ஒடுக்கப்பட்டு விட்டேன், நான் என்ன செய்வேன், நான் எப்படி வாழ்வேன், அவமானத்தோடு இருக்கின்றேனே, ஆண்டவர் சொல்லுகிறாரே உன்னை பெயரும் புகழோடு வாழ வைப்பேன் என்று சொல்லி நான் எப்படி வாழ முடியும் என்கின்ற ஒரு கேள்வியோடு நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கலாம். அவர் இந்த நாளில் அற்புதம் செய்ய போகின்றார். அவர் உங்களை உயர்த்த போகின்றார். எனவே கண்களை மூடி என்னோடு இணைந்து சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே நான் உன்னை பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்று வாக்கு கொடுத்து உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கின்றேன், திருமண தடையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன், எல்லாவித ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் இழந்து போய் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன், நம்பிக்கை குறைவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன், பாவத்தில் உழன்று கொண்டு இருக்கிறவர்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து அவர்கள் எல்லோருமே ஒரு ஆசீர்வாதமாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இன்று முதல் உனக்கு நான் ஆசி வழங்குவேன் என்று வாக்கு கொடுத்தீரே, அந்த ஆசீர்வாதத்தை உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் பயத்தோடு இருந்து விடாதபடி, அச்சத்தோடு இருந்து விடாதபடி, சோர்வோடு இருந்து விடாதபடி என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே அற்புதங்களையும் அடையாளத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.